மேல்மலையனூர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
பெரியம்மா, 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 பெரியம்மா.
லைவ் போட்டு வராது.
பார்த்து போன என்ன புடின்னு போயிட போறாங்க.
யாரும் புடுங்க முடியாது. நானே கொடுத்துருவேன், இந்தாங்க வச்சுக்கோங்க. லைட்டு வாங்கிக்கோ, லைட்டு. இன்னும் வரல யாரும். கீழ நிக்குது. எல்லாம் சாப்பிட்டு தூங்குவாங்க.
ஏய், மணி 2:30.
என்ன பண்ணலாம்?
சீக்கிரம் வாங்க.
2:30 தான். வந்தாங்க. வா, மண்டை பொழக்குது பயங்கரம்.
ஆனா வழி இல்ல.
ஆ?
வேற வந்து இப்ப வந்தோம். அது வரும்போது மணி 2:30. உள்ள வழி இல்லைல்ல.
சரி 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 சரி, AC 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 AC.
இங்கே காலியா இருக்கு, அங்க கூட்டமா இருக்குமா? உள்ள கூட்டமா இருக்குமா? காலையில அப்படியே வந்துடுறீங்க சீக்கிரமா.
காலையில செம்ம கூட்டம் வருமா, குழந்தைங்க தூக்கம் முடியல. நீங்க போயிட்டு வர சாமான் வருவாங்க. 100 பேர் போயிட்டு கடை கடை.
சாமி நிதானமா கும்பிடணும். ஓடி வரதுக்கா சாமி கும்பிடுறீங்க?
கூட்டம் பஸ் எத்தனை மணிக்கு வரும்? 2 மணிக்கு வரணும்.
அர்ச்சனை பண்ண போறியா? அர்ச்சனை பண்ண போறியா? தாலி கயிறு கட் இல்லையா? ஆ ஆ.
காசு ஒரு 1000 ரூபாய் வாங்கி போனேன். போன மணி தான் போனேன்.
பாக்குறேம்மா, அங்க கூட்டமா இருந்தா உன் கூட இருக்கட்டும், இல்லைன்னா கூட கூட்டிட்டு போ.
அங்கதான் வேலை இருக்குமா?
சே கருவாடு நாத்தடிக்குது. சே சே not in. ஏ
மண்டலம் மண்டலமா கருவாடு
ஏய் கரோடு, வடிவேல் சொல்லுவானே, ஏய் கரோடு. ஆ பையன் கெட்டிமா பிடிக்கணுமா, பொண்ணை கெட்டிமா பிடிக்கணுமா?
காலையில இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ காலியா இருந்தா நல்லது, ரொம்ப நேரம் காலியா இருக்கணுமா? அங்காளம்மன் கோவில் உங்களை வரவேற்கிறது.
வாமா, நல்லா தான் போயிட்டு வந்தேன். நான் வரும்போது சின்ன கோயிலா இருந்தது.
இதை விட நார்மல் நாள்ல வர்றதை விட அமாவாசையில வந்தாதான் அதுக்கு பவரே.
அவர் போலாம் வரலாமா அங்கெல்லாம்?
அமாவாசையில ஆ
அவர்
நம்ம தனியா வந்து பசங்களை கூட்டு வர முடியாது.
ஆ
ஏன்னா பசங்களை கூட்டு வந்தா பயங்கர கூட்டம் இருக்கும்.
அம்மானா கோலம்லாம் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
போயிட்டு அந்த சந்நிதி மிதிச்சிட்டோம்னா நார்மல். இதோதான் இருக்கு என்ட்ரன்ஸு. ஆச்சி உள்ள தானே போகணும்.
இல்லம்மா, 10 ரூபாய் அடி.
மா ஜூஸ் வேணுமாம்மா? ஜூஸ் வேணுமா? கேர ஆயிடுச்சா அவங்களுக்கு? அம்மா டக்குன்னு வந்துருச்சு. இந்தடா அப்பா. ஏன் கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி, வெயிலா இருக்கு.
ஏற்கனவே பாத்ரூம்ல போய்
பரவாயில்ல, குடிக்கவே இல்லடி, வாய் தான். லெமன் ஜூஸ் குடிக்கிறியா?
அதுக்குள்ள
ஆமா, வேற வச்சுட்டா இருப்பான். இன்னொன்னு குடிக்கிறியாடா? ஆ தேவி, இன்னொன்னு வாங்க அவனுக்கு. லெமன் ஜூஸ் குடிக்கிறியா? லெமன் தான் பிடிக்கும்ல உனக்கு?
யார் சொன்னா?
ஏய், நான் தான் போட்டு கொடுத்துருக்கேன் லெமன் ஜூஸ். நீ குடிச்சதே இல்லையா? கொன்றும் வந்து.
இது வேணும். ஆனா இங்க இருக்காது.
வாங்கிக்கோடா.
அவர் சொல்லிட்டாருல்ல.
என்ன கோல்டா இருக்குடா, இன்னும் கோல்டாயிரும்.
கோல்டே வராது.
தயிர் சாதம் நல்லா இருக்குமா விஸ்வா? தயிர் சாதம் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டா தெரியும்.
ஆ
காலையில செஞ்சாங்களா?
காலையில இல்ல, ஒரு 9 மணி இருக்கும்.
நைட் 9 மணிக்கா?
அம்மா நைட் 9 மணிக்கு வச்சு காலைல எடுத்துட்டு
காலைல நல்லா இருக்குடி. காலைல செஞ்சதுதான்
காலையில 9 மணி தான் சொன்னேன். நைட்டு 9 மணி செஞ்சு எடுத்துட்டு வந்தியா தயிர் சாதம்? ஆ தேவி மாலை, எலுமிச்சை மாலை உள்ள ஒரு எலுமிச்சை பழம் ஒன்று மாலை ஒன்று. ம்.
எங்க வாங்க சொல்ற?
உள்ள சன்னிதானத்துல வாங்கிக்கலாம். வாசல்ல கட்டுறது. ஆ,
தருவாங்களா?
காசு 100 ரூபாய் கொடுத்தா கொடுப்பாங்க, அவ்வளோதான். நான் அன்னைக்கு வாங்கும் போது 100 ரூபா தான் கொடுத்தேன்.
செருப்பு எங்க விடுறது?
ஆகாச
ஒரு அண்ணனும் வாங்க மாட்டாங்க போல இதெல்லாம்.
அம்மா புது செருப்புமா, யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா?
சரி, பேக்ல போட்டு என் பொண்ணு பேக்ல போட்டு எடுத்துட்டு
பேக்ல போட்டு எடுத்துட்டு போவேன். பேக்ல போட்டு எடுத்துட்டு போடுவான்.
மொத்தமா தான் கொடுப்பான்.
ஆ,
பரவாயில்ல, வழி வருது பார்க்கறதுக்கு சாமி.
பரவாயில்லம்மா, கொஞ்சம் காலியா இருக்குமா.
பார்க்கவே இல்லையே. இல்ல சீக்கிரம் 100 ரூபாய் 100 ரூபாய் டிக்கெட் தூக்கி போடி வந்துருக்கோம்.
காலி, கொஞ்சம் காலியா இருக்கு.
நாங்கள் ஓரமாக உட்காந்துக்கிறோம்.
100 ரூபா டிக்கெட். மா வந்து வாங்கிக்கோ ஆளு.
இல்ல இல்ல, சாமிக்கு
ஆமாம், ஆடி மாசம் வளையல் வாங்கணும். தேவி தேவி அங்கே வாங்கிக்கலாம்.
இன்னும் ஒரு டசன் ஒரு டசன்
தேவி அங்கே வாங்கிக்கலாம், செட்டு வாங்கிக்கலாம்.
சாமி சேர்த்து வாங்கி.
அந்த அக்கா கிட்ட தான் போன வாட்டி வாங்கினோம். அந்த அக்கா மாலை கட்டுறாங்க, இவங்க தான் வாங்கலாம்.
வளையலாக்கா?
சிவப்பு கலர் வளையல் தாங்க அக்கா. செருப்பு இங்கே விட்டுடலாமாக்கா? இப்படி விடுவியா? இப்படி விடுவீங்களா?
அப்படி விடு கோயில்.
இங்கே கூட கோயில் இருக்கா? இங்கே விடுறா.
வேறக்கா?
ஆ சரிப்பா, 80 ரூபா ஆகுதுப்பா.
சிவப்பு கலர் வளையல்
நீ என்ன வாங்க போற? ஒரு எலுமிச்சை பழம் வாங்க. ஒரே ஒரு எலுமிச்சை பழம்.
எலுமிச்சை எடுத்துங்க.
எடுத்துக்கோமா.
ஒரே ஒரு எலுமிச்சை. எனக்கு 100 ரூபாய் கணக்கு
சோப்பு.
ஒன்று போதுமா?
போட்டுருங்க. 80 ரூபா சொன்னீங்கல்ல, ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ஆமாம், 4 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதே மாதிரி வைக்கிங்களா?
ஆமாக்கா. அம்மா சுற்றி
ரெண்டு எடுத்துக்கோங்க.
சுற்றி போடுவாங்கல்ல.
சொருவிடுவேன், காசு கொடுப்பாங்க.
10 ரூபாய் 20 ரூபா.
இந்தாங்கண்ணா, இதோ வரேண்ணா.
10 ரூபா.
இந்தாங்கக்கா.
நாலு எடுத்துக்கிறேங்க்கா.
ம் சரி, இல்லைங்க.
எங்க அம்மா கிட்ட. அம்மா அவங்க பேர் என்ன?
ஆ
பத்துன்னு இருப்பாங்களே.
ஆ விடுங்கண்ணா.
பெரியாயி.
அவங்களுக்கு வைக்கணும்ல, பத்துன்னு இருப்பாங்க அவங்க.
யாருக்கு?
அது இங்க இருக்குதுக்கா.
இங்க வந்து வாங்கிக்கலாம்.
உள்ள போயிட்டு வளையல் பச்சை கலர் டி.
உள்ள போயிட்டு வந்துட்டு.
பச்சை கலரு.
ஆ,
போயிட்டு வந்துட்டு வாங்கிக்கோ. மஞ்சள் கலரு.
கயிறு தான் போடணும்.
கயிறு வாங்கிட்டேன்.
ரெண்டு வாங்கிட்டியா?
ஏம்மா?
வளையலும் வைக்கல.
சரி, ஒரு கயிறு.
ஐயோ, அப்படி சொல்ல வேண்டியதானே?
அக்கா, இன்னொரு வளையல் எடுத்துக்கா.
ஆ சரி.
ரெண்டு தான் போட்டிருக்காங்க. ரெண்டு கயிறு போட்டிருக்காங்க.
ஃபோன் பண்ணு கீர்த்திக்கு, வந்து தூக்கி போட்டோம்.
காசு கொடுத்துட்டியா?
அப்படியே வை, அப்படியே வை. ஜிபே பண்ணு.
எவ்வளோ?
சரி.
இரு, காசு கொடு. எவ்வளோக்கா?
90 ரூபா ஆகுதுண்ணா உங்களுது.
80ஆ?
ஒரு வளையல் எடுத்தேன்.
உங்களுதுங்களா? ஒரு வளையலுங்களா? 130 ரூபா ஆகுதுக்கா உங்களுது.
இது?
உங்களுது 100 ரூபா ஆகுது. இந்த ஆமாம், உங்களுது 100 ரூபா.
230 ரூபாக்கா. இந்தாங்க.
சரி.
10 ரூபாய் நீங்கள் தரணும்.
10 ரூபா நான் உங்களுக்கு தரேன். இந்தாங்க.
ஏய், புது செருப்பு என்ன? ஐயோ, பத்தியா? செருப்போட கொலுசு போ, செருப்போட கொலுசு ஒன்று சூப்பர்ல கொலுசு. ஏய், என்னது? வச்சுக்கோ பத்திரம்.
ஒரு ஒரு தாங்க ஒரு.
நான் வச்சுவேன்.
இல்லம்மா, கொலுசு அது செருப்போட வந்து.
சாந்தம் மெடிக்கணுமா?
நீ போட்டு உங்களுக்கு பக்கத்து போட்டு.
எப்படி பாப்பா?
ஆ?
எப்படி பாப்பா?
எங்க எங்க போன வச்சிருக்கியா?
ஏய், நீ போடா, ஆயா கூட நான் போயிட்டு வரேன். இந்தா, பேக். ஏய், நீ போடா, ஆயா கூட நான் போயிட்டு வரேன். இந்தா, பேக்.
ஆடாரா ஆடு
ஏய், ஆயா தனியா இருக்கா?
நான் இது வரைக்கும் லாஸ்ட்டு லாஸ்ட் முன்னாடி அந்த கோயிலுக்குள்ள வரல.
பேக் வேற குடுத்துறாரு, அதுகிட்ட வெயிட்டுடா.
அதான் வெளில போகாரன்னாங்களே.
கூட்டமா இருக்கா?
அப்படியே சம்பவம் ஆயிடுச்சுன்னா, அப்படியே சம்பவம் ஆயிடுச்சுன்னா,
ஆ? என்ன சாப்பிடுறோம்?
லாஸ்ட் டைம் ஏதாவது சம்பவம் ஆயிடுச்சு.
டிக்கெட் பையில ஏதோ இருக்கு, உட்காந்துருக்காரு.
இதுவா?
சில்லறை இருக்கா?
100 ரூபாயா?
எவ்வளோண்ணா? 100 ரூபா போட்டிருக்கேன், 300 ரூபா. 300 ரூபாயா?
வா, அப்படியே போயிடலாம் வா.
100 ரூபாய்க்கே இவ்வளோ டிக்கெட், இவ்வளோ கியூ நிக்குது.
போயிடலாம் வா. அப்பதான் நாங்க நினைச்சோம்.
ஏ, ஆயாட்ட ஃபோன் இருக்காடா?
ஆ
ஏய்.
போன் இருக்குல்லடி.
ம் பூமியோட போயிருக்கல, பூமியோட போன எல்லாமே இருக்குடா.
இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க.
300 ரூபாயா?
எவ்வளோ வச்சிருக்கா?
எங்கே போறீங்க இப்போ? இங்கேயா அங்கேயா?
ஆ?
எப்படி போறீங்க?
உன்கிட்ட ஃபோன் இருக்கா?
என்கிட்ட இருக்கு.
இதோ அவன் கூட்டு போறானுங்க 300 ரூபாய்க்கு.
போகிற அங்கே வெளியே நிற்கிறேன், வாங்க அப்படியே.
சரி வா, அவனுக்கு வாங்க. 300 ரூபாய் இல்லையா?
சரி, எவ்வளோ இருக்கு பாரு.
வேறு வெளியே
ஆ.
என்னது? நான் வரல.
1 ரூபா வாடா.
நான் எதுவும் வாங்க முடியாது இதுல.
சொல்லுங்க மேடம், ஜிபே பண்ணிடலாமா?
நான் வரல.
வரலையா? ஏய் ஏன்டா, உன்கிட்ட ஃபோன் இருக்கா? ஆயா ஃபோன் பண்ணி வெளியே வரேன்னு சொல்லுங்கண்ணா. ஆயா எங்க இருக்குன்னு கேளு.
ஃபோன் பண்றா.
ரீசார்ஜ் இல்லை, ஃபோன் பண்ணுங்க.
ஆ?
ரீசார்ஜ் இல்லை, நெட்டு தான் இது என்கிட்ட.
ரீசார்ஜ் இல்லையா?
நெட்டு தானே இது என்கிட்ட. நான் தான் சொல்கிறேன், தெரியாது.
அதில் ஃபோன் பண்ணி
அதான் சொல்கிறேன் உங்களுக்கு.
வெளியே தானே உட்காந்துருக்கோம் இந்த பக்கம். நான் 100 ரூபா டிக்கெட் நினச்சேன்.
மாமி ஆயா.
ஆயா சவுண்டு கேட்குமா? காது கேட்காது.
போனுக்கு உள்ள வச்சிருக்காங்க.
அதான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி போயிட்டு வாங்க.
இங்கே நிற்கிறியா? எங்கேயும் போகக்கூடாது.
ஆ, போக மாட்டேன்.
உன்கிட்ட ஃபோன் இருக்குல்ல?
எங்கே நிற்கிறா?
வா, இங்கே நில்லு, எங்கேயும் போயிடாதேண்ணா.
இங்க உட்காந்து சொல்லலாம் பாப்பா.
அது சேர்ந்துட்டு தானே போவீங்க? இப்படி தானே போவீங்க?
இது உள்ள இட்டுன்னு போயிடுவாங்கடா.
சரி, போய்ட்டு அவங்க நினைக்கிறேன்.
ஏய் எங்கேயும் போகாத, உட்காருங்க.
நம்பர் இருக்குல்ல, ஃபோன் நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் ஜிபே தான் இருக்கு பாருங்க. எவ்வளோ?
எத்தனை பேர்?
ரெண்டு பேர்.
500 ரூபாயில் இருக்கா? 1000 ரூபாயில் இருக்கா?
ஆ?
500 ரூபாயில் இருக்கா? 1000 ரூபாயில் இருக்கா?
300 ரூபா சொன்னாங்க.
அது கீழே பார்க்க
இல்லை, இப்போதான் 300 ரூபா சொன்னாரு.
300 ரூபானா ஒரு
இப்பதான் 300 ரூபா, 300 ரூபா சொன்னாங்க.
300 ரூபான்னாரு, இப்போ 500. ஜிபே தான்.
அதுல இருந்து எடு. கொடுக்கல, திருப்பி கொடுத்துட்டேன். ஆ சரி. இருக்கா? இந்தா, 100 ரூபா வை. சாமி பாரு, சக்கரை பொங்கல். காசு வாங்கிட்டு அவர் பாட்டு போயிட்டு போறாரு. குடுத்துட்டியா? கொடுத்துட்டான், வாங்கிக்கினாரு அவரு. கோயிலுக்கு வந்தானுங்களா, எதுக்கு வந்தானுங்க தெரியல. கோயிலுக்கு வரானுங்க.